ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Madras to Nellai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழி பிரியாணி. ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்ய போகிறோம். மசாலாலாம் அரைச்சி ஊற்றி வாங்க, அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி எல்லாத்தையுமே கப்பில் மெஷர் பண்ணி போட போகிறேன். ஸோ அது உங்களுக்கு எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் மெஷர் பண்ணுறதுக்கு. எல்லாத்தையும் கிராம் கணக்கில் சொன்னால் எல்லாருக்கிட்டையும் வெயிட் மிஷின் இருக்காது கிராமில் வெயிட் போடுறதுக்கு. இதே கப்புனா எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நான் இன்றைக்கி எல்லாத்தையும் கப்பில் மெஷர் பண்ணியிருக்கேன். இந்த கப்பில் தான் நான் இன்றைக்கி எல்லாத்தையுமே மெஷர் பண்ண போகிறேன். இது வந்து ஒரு கப்பு. இந்த ஒரு கப் லெவலில் தான் எல்லாத்தையுமே மெஷர் பண்ண போகிறோம். ஆயில் வந்து ஆயில் ப்ளஸ் கீ கலந்து 1.5 கப் எடுத்திருக்கோம். ஆயில் சூடாகிடுச்சு. ஹோல் கரம் மசாலா போட்டுடலாம். அது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே ஆனியன் சேர்த்துடலாம். ஒரு கப் ஆனியன் போட்டாச்சு. இப்போ அடுத்த கப் ஆனியனும் போட்டாச்சு. ஓகே, இன்னொரு கப், அதாவது 3/4 கப்பு, 2.75 கப் ஆனியன் சேர்த்துருக்கோம் நம்ம. அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 4 பச்சை மிளகாவை கீறி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிக்கலாம். மிச்சம் இருக்கிற 4 பச்சை மிளகாவை புதினா கொத்தமல்லியோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் முதலே சொன்னேன் இல்லையா, இது ஒரு மசாலா பிரியாணின்னு. இந்த பிரியாணி கலரே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் வரும். யூஸ்வலாக நம்ம க்ரீன் சிக்கன் கறி பண்ணுவோம்ல, அதே மாதிரி இது க்ரீன் சிக்கன் பிரியாணி. அதனால் இதில் வந்து புதினா கொத்தமல்லி நம்ம வதக்க போகிறதில்ல. எல்லா புதினா கொத்தமல்லியும் அரைச்சி தான் நம்ம வந்து பேஸ்ட்டாக ஊற்ற போகிறோம். வாங்க அதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிடலாம். 1 கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுக்கோங்க. சிக்கனையும் மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்க்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துடலாம். 1 கப் பேஸ்ட்டு, 3/4 கப் பேஸ்ட்டு. ஸோ 1.75 cup paste சேர்த்துருக்கோம். இதை ஒரு 2 மினிட்ஸ் நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். புதினா கொத்தமல்லி ரேஷியோ வந்து 1 கட்டு புதினா, 1 கட்டு கொத்தமல்லி. நம்ம வந்து 1 கிலோ ரைஸ் எடுத்திருக்கோம், 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். இப்போ அந்த குவான்டிட்டிக்கு நம்மளுக்கு மசாலா தேவைன்னா இந்த அளவுக்கு நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்தா தான் நம்மளுக்கு அந்த க்ரீன் கலர் அண்ட் அந்த ஃப்ளேவர், அந்த மசாலாலாம் கிடைக்கும். இப்போ புதினா கொத்தமல்லி மசாலா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துடலாம். 3/4 கப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிப்போம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 1.5 கப் தக்காளி சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ கிளிப்பிங் மிஸ் ஆகிடுச்சு. நான் தக்காளி கம்மியாக சேர்த்துட்டு அதுக்கு பதிலாக தயிரும் லெமனும் அதிகமாக சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் நம்மளுக்கு அந்த க்ரீன் கலர் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு க்ரீன் கலர் கிடைக்கும். இப்போது 1 கப்பு, 1/2 கப் தயிர், மொத்தமாக 1.5 கப் தயிர் சேர்த்துருக்கோம். தக்காளி பாதி பாகம் வதங்கின உடனே தயிர் சேர்த்துருங்க. இதுக்கப்புறம் நம்ம கறி போட்டு வதக்குவோம். நாட்டுக்கோழின்றனால அது வதங்குறதுக்கு 1/2 அன் ஹவர் ஆகும். அது வேகும் போதே தக்காளியும் நல்லா வதங்கி உங்களுக்கு வெந்துடும். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா வதக்கி விட்டாச்சு. எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வதக்கணும். மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கன் சேர்க்கணும்.
பார்த்திங்கன்னா மேலே எண்ணெய் பிரிஞ்சு நிற்குது. இப்போ எடுத்து வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கன் இதில் சேர்த்துடலாம். சிக்கனை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன் நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ சிக்கனுக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இந்த நாட்டுக்கோழி வேகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். இந்த மசாலாவில் இருக்க தண்ணியோ நாட்டுக்கோழியிலேருந்து வர தண்ணியோ இது வேகிறதுக்கு பத்தாது. நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு அழகு தண்ணி ஊற்ற வேண்டியிருக்கும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அரிசி 1 கிலோ எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது 5 அழாக்கு அரிசி, ஒரு அழாக்கு 200 கிராம். அப்போ ஒரு அழாக்குக்கு 1.5 அழாக்கு தண்ணி நம்ம எடுத்து வச்சுருக்கோம். மொத்தமாக 7.5 அழாக்கு. அந்த எடுத்து வச்சுருக்கிற 7.5 அழாக்கு தண்ணிலேருந்து ஒரு அழாக்கு தண்ணி இப்போ சிக்கனில் ஊற்றிருக்கோம். இப்போ இந்த சிக்கன் அரை மணி நேரம் வேகிறதுக்கு இந்த தண்ணி போதுமானதாக இருக்கும். இந்த ஒரு அழாக்கு தண்ணியும் சிக்கன்லேருந்து வர தண்ணியுமே போதும் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. இதை மூடி போட்டு இப்போ வேக விட்டுறலாம். என்னடா அரிசிக்கு எடுத்து வச்சிருக்க தண்ணியை தூக்கி சிக்கனில் ஊற்றுறேன்னு பார்க்காதீங்க. சிக்கன் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி நிற்கும். அந்த தண்ணி போதும் அரிசி வேகிறதுக்கு. அது கூட நம்ம 6.5 கப்பு தண்ணி சேர்த்து ஊற்ற போகிறோம். அதனால சிக்கனுக்குன்னு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். அளந்து வச்சிருக்க தண்ணியிலே ஒரு கப் ஊற்றினா போதும். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ அளந்து வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சமாக சூடு பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணியை அப்படியே ஊற்றிடக்கூடாது. அந்த புதினா கொத்தமல்லி அரைச்ச தண்ணியும் சேர்த்திருக்கேன், அதனால அது பச்சை கலரில் இருக்குது. 7 ஆளாக் தண்ணியில் முதலே ஒரு ஆளாக் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ 6.5 ஆளாக் தண்ணி உள்ளே ஊற்றிருக்கோம். இது கொதிக்கட்டும். ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருந்த தண்ணியை தான் ஊற்றிருக்கோம், அதனால் தண்ணி உடனே கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த தண்ணியை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிக்கணும். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. நான் இப்போ தான் லெமன் ஊற்றுறேன். ஒரு ஃபுல் லெமன் ஊற்றுங்க. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, தக்காளி கம்மி பண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக தயிரும் லெமனும் சேர்க்க போகிறேன்னு. அதனால் ஒரு ஃபுல் லெமன் பிழிஞ்சு ஊற்றிருக்கேன். இப்போ ஊற வச்சுருந்த அரிசி அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ மூடி போட்டு மூடிட்டு மேலே ஒரு வெயிட்டான பாத்திரமோ இல்லை ஒரு பாத்திரத்தை தண்ணி பிடிச்சி மேலே வச்சிடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம், லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் திறந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ இன்னொரு அடுப்பில் தோசைக்கல்லில் தம் போடுறதுக்காக ஹீட் பண்ணிக்கோங்க. மீடியம்லேயே இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசியெல்லாம் வெந்து மேலே வந்து குமிழ் குமிழாக வருது பார்த்தீங்களா. இப்போது சிம்மில் மாற்றிட்டு இதில் சிம்மிலேயே ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். இப்போ சிம்மில் வச்சு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவும் இல்லை, சைடில் மட்டும் பபிள்ஸ் பபிள்ஸாக வரும். இந்த டைமில் நம்ம தம்முக்கு மாற்றிடணும். தம்மில் வச்சாச்சு. இப்போ தோசைக்கல் வந்து ஹையில் இருக்கக்கூடாது, மீடியமில் இருக்கணும். அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு அழகாக பிரியாணி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா பச்சை கலரில் மசாலா பிரியாணி ரெடி. இது ஒன்றும் ஒரு புதுமையான வெரைட்டி இல்லை. எங்கள் அம்மா வந்து யூஸ்வலாக இப்படி தான் அரைச்சி விட்டு செய்வாங்க. கொத்தமல்லியெல்லாம் அப்படியே வதக்கி போட்டு செஞ்சால் நாங்கள் குட்டீஸாக இருக்கும்போது அதெல்லாம் எடுத்து எடுத்து ஓரமாக வச்சுட்டு சாப்பிடுவோம். அதனால அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா அரைச்சி ஊற்றிடுவாங்க. அதையே சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. நல்லாயிருக்கும். இது ரொம்ப நல்லா மசாலாவோட ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.
Hariyali country chicken biryani ready.